சங்கர் ராஜாவோ அழகான பாடல்களை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ராஜா அழகான பாடல்களை கொடுக்கல, பாடல்களை எல்லாம் அழகாக்குனார். கண்ணதாசனுடைய வரிகள் கூட ராஜாவுடைய பாடல்களுக்கு அழகூட்டினதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். எனக்கு கண்ணே கலைமானாவே அந்த லிரிக்ஸ் இல்லாமல் கேட்டால் தான் தூக்கமே வரும். அது அதுக்கு லிரிக்ஸ் தேவையில்லை. ராஜாவுடைய அந்த அந்த இசை போதும். நீங்கள் பல பாடல்களுக்கு அப்படி தான். ஆனால் அப்படி ஒரு கான்செப்ட் இங்கே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பாடலில் வந்து இவன் வந்து அரை மணி நேரத்துக்கு கதையே சொல்லணும்னு நினைக்கிறவனுங்க இவனுங்க. ராஜாவோட சாங்க்கு லிரிசிஸ்ட்லாம் தேவையில்லை சார். ஆக்சுவலி
Ilaiyaraaja மேலே ஒரு ப பெரிய விமர்சனங்கள் வருது. அதே மாதிரி வந்து தலகணம் பிடிச்சவர் அப்படின்றாங்க, யாரையுமே மதிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான பல விமர்சனங்கள் அவர் பக்கம் கொண்டாடுற, எவ்வளோ அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அதில் ஒரு பாதி அளவுக்காவது விமர்சனங்கள் ஒரு ஓடிட்டு இருக்கு. அது காலாகாலமாக தொடர்ந்துட்டே இருக்கிறதா வந்து நான் கவனிக்கிறேன். இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது ஜாதிய சமூகம்னு எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒருத்தரை மேலே கீழே வச்சு பார்க்குற அந்த ஹைரார்கிக்கல் மைண்ட் செட் இருக்குது பாருங்களேன். இந்த மைண்ட் செட்டு இங்கே அத்தனை பேர்த்துக்கும் இதுதான் இங்கே மைண்ட் செட்டாகவே இருக்குது. ஸோ இவங்க எல்லாத்தையும் ஒன்று மேலேயா வச்சு பார்க்குறது, இல்லை கீழேயா வச்சு பார்க்குறது, இவர் மே கொஞ்சம் மேலே இருக்கிறவர் வந்து பணிவாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறது, திறமையானவனும் பணிவாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறது, கீழே இருக்கிறவன் வந்து இன்னும் இதாக போகணும்.
ம்,
இந்த மைண்ட் செட்டை பற்றி நான் பேசுகிறேனே தவிர நாட் பர்டிகுலர் காஸ்ட்டை பற்றி நான் பேசுகிறேன்.
புரியுது புரியுது.
இந்த மைண்ட் செட் இருக்குது பாருங்களேன். இந்த மைண்ட் செட்டு இங்கே இருக்கிற வரைக்கும் நம்ம அதை இப்படி தான் பார்ப்போம். நம்ம அது நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுவும் குறிப்பாக வந்து ராஜான்னு வர்றப்போ இங்கே ஒரு தனி ஒரு யார்ட்ஸ்டிக் வச்சுருக்கானுங்க அத்தனை பேருமே. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் அது அவரை பற்றி பேசுகிறப்ப பெருமையாக பேசுகிறவனே சொல்கிறேன் நான். நான் இதாக பேசுகிறவன் இல்லை, டெரகேட்ரியாக பேசுகிறவன் இல்லை, பெருமையாக பேசுகிறவனே ஒரு பண்ணைப்புறத்துலேருந்து வந்து இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வளர்ந்து இதையே எத்தனை வருஷத்துக்கு நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம் பண்ணைப்புறத்தில். நான் என்ன கேட்குறேன், ஏஆர் ரஹ்மானுடைய சொந்த ஊர் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். எம் எஸ் விஸ்வநாதனுடைய சொந்த ஊர் என்ன? இல்லை நான் கேட்குறேன் நான், எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. அப்புறம் அவருக்கு மட்டும் ஏன் திரும்ப திரும்ப பண்ணப்புறத்துலேருந்து வந்து பண்ணப்புறத்து, அது நீங்கள் அவரெல்லாம் தாண்டி எங்கேயோ வந்துட்டார் அவர். அவர் he's a symbol of modernity. அவர் ராஜா கூட ஒரு சிம்பிள் ஆஃப் மாடர்னிட்டி. நீங்கள் எங்கே போய் நீங்கள் காட்டுவீங்க? திரும்ப திரும்ப ஏன் அவர் கூட போய் பண்ணப்புறத்துலேயே உட்காந்து ஒரு நாலு வீட்டுக்குள்ளே கொண்டாந்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு அடைக்க நினைக்கிறாங்களோ
அது அதை தான் நான் சொல்கிறேன் நான். ஒருத்தரை அதான் ஒருத்தரை பற்றி பெருமையாக பேசுகிறதாவே இவனுங்க அப்படி தான் பேச ஆரம்பிப்பானுங்க. இவ்வளவு கீழே இருந்து இவ்வளவு இதெல்லாம் எதுக்கு நீ பேசிட்டு இருக்க? மேலே நிற்கிறான்ல அதை மட்டும் பாரு. நீ எதுக்கு திரும்ப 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 எதுக்கு அதையே போய் திரும்ப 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 நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க? அது இல்லைன்னா கிராமிய பாடல்களுக்கு ராஜாவை இது பண்ணு கிரா ஆளே கிடையாதுமானு திரும்ப திரும்ப அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே போட்டு நீங்கள் வந்து அடைக்கிறது.
ஒரு கட்டத்துக்குள்ள போய்.
அது ராஜா வந்து அது அதற்குள்ளெல்லாம் அடங்காத மனிதர் அவர். உங்களுக்கு அவருக்கு முன்னாடி வா வாசித்த எத்தனையோ பேரும் மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. சிஆர் சுப்பராமன்லேருந்து K V Mahadevan, M S Viswanathan, அவருக்கு அப்புறம் ஏஆர் ரஹ்மான், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அது நீங்கள் அது நீங்கள் முதல்ல இவங்களோட ராஜாவை கம்பேரே பண்ணக்கூடாது. நான் வந்து உயர்வு நவிர்ச்சியாக பேசலை நான். இவங்கெல்லாம் மியூசிஷியன்ஸ். இவங்க ராஜா வந்து ஒரு கம்போசர் அவர். நீங்கள் இவர் அவங்களோட பேசுகிறப்போ நீங்கள் ராஜாவை பேசவே கூடாது. ராஜா வேற.
ராஜா வந்து வேற. ஒரு எம்எஸ் விஸ்வநாதனோ ஒரு ஏஆர் ரஹ்மானோ இல்லை ஜிவி பிரகாஷோ இன்க்ளூடிங் யுவன் சங்கர் ராஜாவோ அழகான பாடல்களை கொடுத்துருக்குறாங்க, அழகான பாடல்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் ராஜா அழகான பாடல்களை கொடுக்கல, பாடல்களை எல்லாம் அழகாக்குனார். அதுதான் கம்போசருக்கும் ஒரு மியூசிஷியனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். பாடலை வந்து அழகாக்குறா அந்த அந்த அது தன்னுடைய அத்தனை அது அது வேற. அது நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு ரொம்ப எளிமையாக ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. மெல்ல திறந்தது கதவுன்னு ஒரு படம் வந்துச்சு, சரிங்களா? அதுக்கு வந்து ரெண்டு பேரும் மியூசிக் பண்ணுறாங்க, எம்எஸ் விஸ்வநாதனும் ராஜாவும் பண்ணுறாங்க. அது எம்எஸ் விஸ்வநாதனுடைய டியூன் அது. அந்த படத்தில் பாட்டில் அந்த படத்தில் வர பாட்டுக்கெல்லாம் டியூன் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் பண்ணுறாரு, ஆர்கஸ்ட்ரேஷன் ராஜா பண்ணுறாரு. என்ன மாதிரி ஒரு நாங்கள்லாம் இப்போ கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், கண்ணை மூடிட்டு கேட்குறப்ப அந்த டியூன் மட்டுமே பார்த்தீங்கன்னா எம்எஸ் விஸ்வநாதன் பாடுற மாதிரியே இருக்கும் எனக்கு.
புரியுது.
அது அந்த டியூனில் வந்து ஒரு பெரிய ஒரு மாடர்னிட்டியை நான் ஃபீல் பண்ண, ஆனால் அதனோட ஆர்கஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை வேறு லெவலில் கொண்டு போய் அப்படியே நிப்பாட்டியிருக்கும்.
ம்
அதுதான் நான் சொல்ல வரேன். எம்எஸ் விஸ்வநாதன் அழகான டியூன் போடுறாரு, எல்லாருமே அழகான பாடல்களை தர்றாங்க. ஆனால் பாடல்களை அழகாக்குறது தன்னுடைய அந்த, ஏன்னா அவருடைய அது ஒரு ஒரு வாஸ்ட் நாலேஜ், அவரது வந்து ஒரு கடல். அது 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 ஒரு கடல். வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து அவர் ஒரு கடல். அவர் ட்ரை பண்ணாத விஷயம் எதுவுமே கிடையாது. வெஸ்டர்ன் மியூசிக்கில் தான் கற்றுக்கிட்ட அத்தனை விஷயத்தையும் இன்னும் சொல்ல போனால் ஆல்மோஸ்ட் முதல் படத்துலேருந்து அவர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவர் ஆல்மோஸ்ட் முதல் படம் நீங்கள் வெஸ்டர்ன் மியூசிக்கில் எ இல்லாத எதையுமே அவர் ட்ரை பண்ணாமல் இல்லவே இல்லை. அவர் அத்தனையுமே ட்ரை பண்ணியிருக்கிறார். ஒரு கால் அண்ட் ரெஸ்பான்ஸாக இது மாதிரி நான் பல விஷயங்களை நான் சொல்லலாம். நான் அத்தனையும் ட்ரை பண்ணியிருப்பார். உங்களுக்கு ஹார்மோனியை வந்து அவர் வந்து பயன்படுத்தினாலும் ஹார்மோனின்னு ஒரு விஷயமே அவர் ராஜா சார் வர்றதுக்கு அப்புறம் தான் சார் இங்கே வந்து வருது உங்களுக்கு. அது அதுக்கு முன்னாடி இது ஒரு மெலடி மெலடிஸான ஒரு சாங்கு அப்படி தானே இருந்தது. நீங்கள் ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதுக்கு முன்னாடி ராஜா வர்றதுக்கு முன்னாடி சாங்ஸ் வந்து சாங்ஸ்க்கெல்லாம் ஒரு அடையாளம் உண்டு. அது வந்து எம்ஜிஆர் பாட்டுன்னு சொல்லுவோம், இல்லை சிவாஜி பாட்டுன்னு சொல்லுவோம் அதை, இல்லை அடுத்து சொல்லணும்னா கண்ணதாசனுடைய பாட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அது இல்லையா?
ம்
அந்த மியூசிஷியன் அதுக்கப்புறம் நினச்சா சொல்லுவோம், நான் சொல்ல மாட்டாங்க இவங்க.
ஆமாம்,
ஆனால் சாங் எந்த அது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய சோகால்டு சூப்பர் ஸ்டார் படமாக இருந்தாலும் ஐயா அது ராஜாவுடைய சாங்குன்னு சொன்னது ராஜா வந்ததுக்கப்புறம் தான் அது உங்களுக்கு.
கரெக்ட்.
அதுதான் கம்போஸ், அங்கே தான் கம்போசர் நிற்கிறான். நீங்கள் அவன் யாருமே நிற்க மாட்டான் அந்த இடத்துல.
இல்லை, அதுதான் என்னுடைய கேள்வியாகவும் இருந்தது.
அந்த இடத்துல ஆ அதுதான்
மியூசிக் டைரக்டர்னு நம்ம சொல்கிறோம், மியூசிக் கம்போஸ் சொல்கிறோம், ஆனால் ராஜா மட்டும் தான் கம்போசர் அப்படின்ற மாதிரி.
அந்த இடத்துல ராஜா மட்டும்தான் நிற்க முடியும் உங்களுக்கு. இல்லைன்னா இல்லை நான் இது என்னுடைய இது ஏன்னா எனக்கு பெருசாக கண்ணதாசனுடைய வரிகள் கூட ராஜாவுடைய பாடல்களுக்கு அழகூட்டினதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். மேபி அது மற்றவங்களுக்கு இந்த மெலடி சாங்ஸ் பண்ணவங்களுக்கு அது அழகாக இருந்திருக்கலாம். எனக்கு எனக்கு அது எனக்கு கண்ணே கலைமானாவே அந்த லிரிக்ஸ் இல்லாமல் கேட்டால் தான் தூக்கமே வரும்.
அது அதுக்கு லிரிக்ஸ் தேவையில்லை, அதுக்கு லிரிக்ஸ் தேவையில்லை. அதுக்கு ராஜாவுடைய அந்த அந்த இசை போதும். நீங்கள் பல பாடல்களுக்கு அப்படி தான். ஆனால் அப்படி ஒரு கான்செப்ட் இங்கே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பாடலில் வந்து இவன் வந்து அரை மணி நேரத்துக்கு கதையே சொல்லணும்னு நினைக்கிறவனுங்க இவனுங்க. ஸோ இவனுங்களுக்கு அது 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 ஒரு பல விஷயங்கள் அதில் சேர்த்து நீங்கள் சொல்லணும். அது நம்மன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்றுமே இல்லை. நம்ம அந்த இதை கேளுங்களேன், அந்த எண்ணுள்ள எண்ணுள்ளேன்னு ஒரு சாங் இருக்கும். நீங்கள் அந்த லிரிக்ஸை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் அந்த கட் பண்ணிட்டு அந்த சாங்கை கேளுங்க. அந்த பாட்டை கூட அந்த பா அந்த எழுதுறதுக்கு லிரிக்ஸை விட இது ரொம்ப எராட்டிக்காக இருக்கும். வெறும் மியூசிக் மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் அதுக்கு ஒரு லிரிசிஸ்ட்டை கூப்பிட்டு அவ உட்காந்து காதலை போட்டு திணிச்சு வச்சு மானே தேனேன்னு அதை இதையும். ராஜாவோட சாங்க்கு லிரிசிஸ்ட்லாம் தேவையில்லை சார். ஆக்சுவலாக ராஜாவோட சாங்க்கு லிரிசிஸ்டே தேவையில்லை. இது வந்து சினிமாவுடைய கம்பல்ஷன். அது நீ வெறுமனே மியூசிக் மட்டும் போடுங்க நீங்கள். அது எனக்கு வந்து அது பெரிய தடையாக தான் தோணும். இந்த நீங்கள் எவ்வளோ பெரிய லிரிக்ஸை நீங்கள் எழுதுனா கூட தனியாக வேணால் வாசிச்சுட்டு போங்க, அதை ஏன் இங்கே கொண்டாந்து நீங்கள் ப பண்ணுறீங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்க. அது
இப்போ வந்து இது நம்மளுடைய முதல் சிம்பனின்னு சொல்கிறோம். இது வந்து பிரம்மாண்டமாக பேசப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் லேட் எயிட்டிஸ் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா Ilaiyaraaja ரெண்டு symphony ஆல்பம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வருது. How to name it, nothing but wind அப்படின்ற மாதிரி ரெண்டு இது போட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி பலராலும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது உண்மைதானா? அந்த டைமில் அது சிம்பனியாக போட்டிருந்தாங்களா இல்லை அது சிம்பனிக்குள்ளே வருமா?
இல்லை இல்லை அது symphony அது symphony ஆகாது. அது ஆல்பம். அது அது அப்போது அது ஆல்பம்.
ம்
அது அது
அது நீங்கள் சொல்கிற இந்த க்ரைட்டேரியாக்குள்ளே அது வராதனால symphony இல்லைன்னு சொல்கிறீங்களா இல்லை அது ஃபார்மேட்டே?
இல்லை அது அது வேறு, அது ஃபார்மேட்டே வேறு. அது நமக்கு அது அதையும் நம்ம கம்பேரே பண்ண வேண்டாம்.
ஓகே.
அது அது பல பேர் போய் தப்பாக நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா அதுவும் வந்து ஒரு கிரா ஆர்கெஸ்ட்ரா வச்சு பண்ணார் அப்படிங்கிறதுனால. பட் அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நத்திங் பட் விண்டும் how to name it பண்ணாங்க. How to name it வந்து பேஸ்ட் ஆன் வயலின். அது வயலின் தான் அதில் மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்.
ம்
அதில் நத்திங் பட் விண்டில் வந்து ஃப்ளூட் வந்து மேஜர் ரோலை ப்ளே பண்ணும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா என்ன எப்படி போட்டிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாங்ஸ் எப்படி போடுறோம் நம்ம, அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஏழு அது மாதிரி சாங் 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 மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அது how to name இட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சாப்டர்ஸ் மாதிரி சாங் மாதிரி இருக்கும். அது like Bach came to my ஹவுஸ்னு ஒரு ஒரு இது இருக்கும். அது we had a talk அப்படின்னு ஒரு ஒரு சாங் இருக்கும் அதில் உங்களுக்கு. How to name it அப்படின்னே ஒரு சாங் இருக்கும் அதில். அதே போல் நத்திங் பட் விண்டில் பார்த்தீங்கன்னா நத்திங் பட் விண்டுன்னு ஒரு சாங் இருக்கும். சாங் ஆஃப் சோல்னு ஒரு சாங் இருக்கும். மொசாட் I love you அப்படின்னு ஒரு சாங் இருக்கும். அது இப்படி இந்த மாதிரி சாங்ஸ் மாதிரி வரும். அது நமக்கு அது அதை நீங்கள் symphony இதுக்குள்ளே that is அதுவும் ஆர்கெஸ்ட்ரா தான். That is but not a symphony orchestra. அது that is not symphony. அது அது வந்து ஒரு ஒரு ஆல்பம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதில் இருக்கிற ஏதாவது ஒரு ஒரு பீஸை எடுத்து ஒரே ஒரு சாங்கை எடுத்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சாங் ஆஃப் சோல்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாங் ஆஃப் சோலை வந்து நீங்கள் வந்து ஒரு லிரிக் போட்டு அதை பாட்டாக்கலாம் நீங்கள்.
ம்
நான் என்னோட ஃப்ரெண்டு கௌதம்னு இருக்கிறாங்க, அவர் நல்ல சிங்கர், அவர் அதை பண்ணியிருக்கிறார். ஸோ அதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது, நம்ம அதை கம்பேர் பண்ணவே முடியாது நம்ம.
கம்பேர் பண்ணிக்கவே முடியாது.